وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியொட்டி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவின் அளப்பெரும் கிருபையினால் இது ரபியுல் அவ்வல் மாதம். ரபி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் அதுதான் வசந்தம் என்பார்கள். காலங்களில் எப்படி ரபியுல் அவ்வல் வசந்த காலமோ அதே போன்று மனித சமுதாயத்தின் வசந்தம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகை. அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவின் அளப்பெரிய நேசத்திற்கு சொந்தக்காரர்களாய் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தின் உயிரை காட்டிலும் நேசிக்கக்கூடிய மாமனிதராய் இன்ன பிற நபிமார்கள், மலக்குகள், ஜின்கள் என்று அத்துணை படைப்புகளை காட்டிலும் ஆகச் சிறந்தவராய் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகில் அவதரித்த மாதம் இந்த ரபியுல் அவ்வல் மாதம். உலகெங்கிலும் இருக்கிற இருநூறு கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்களால் நபிகள் நாயகத்தை குறித்து நன்றியோடு நினைவு கூறப்படக்கூடிய மாதங்களில் ஒன்றாக இந்த ரபியுல் அவ்வல் மாதம். பொதுவா இந்த முஹம்மது என்கிற வார்த்தை, முஹம்மது என்கிற பதம் இஸ்லாமிய உலகில் வெறுமனே நபி என்கிற விளக்கத்தை தாண்டி இந்த உம்மத்தை முகம்மதியாவின் உயிரோடும் உணர்வோடும் இரத்தத்தோடும் சதையோடும் கலந்திருக்கிற ஒரு மந்திர வார்த்தையாக இந்த முகம்மது என்கிற திருநாமம் வரலாறுகளில் ஏனைய தலைவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது கற்பனைக்கு அப்பாற்பட்ட மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களாய் புகழுக்கும் சிறப்புக்கும் உரியவர்களாய் திகழ்ந்து கொண்டிருக்கிற அற்புத தலைவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக பெருமானாரின் வாழ்க்கையில எந்த கோணங்களை நாம் போய் அலசி பார்த்தாலும் அது குறித்து ஆதாரப்பூர்வமான தகவல்கள் ஹதீஸ்களிலே வரலாறுகளிலே நாம் பார்க்க முடியும். நபிகள் நாயகத்தின் சிறு சிறு அசைவுகள் தொடங்கி அவர்கள் உணவு உண்ட முறை, அவர்கள் உறங்கிய முறை, அவர்கள் சிரித்து பேசியது, பிறரோடு பழகியது, கழிவறை ஒழுக்கங்கள் என்று எல்லா ஒழுக்கங்களும் உலகில் வாழுகிற ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தால் மதிக்கப்படுகிற அளவிற்கு ஒரு மதிப்புக்கு சொந்தக்காரர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை தாண்டியும் கூட நபிகள் நாயகத்தின் சுன்னத்துகள், நடைமுறைகள் இன்றைக்கும் இந்த உம்மத்தால் பின்பற்றப்படுகிற ஒரு உயர்நிலை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலை கண்ணியமிக்கவர்களே. இன்னும் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு அந்த நபிகள் நாயகத்தின் அழகு, அழகிய நற்குணங்கள், அவர்களிடம் குடிகொண்டிருந்த பண்புகள். ஒரு அரபு கவிஞர் இப்படி சொல்லுவார், ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யூசுஃபின் அழகை பார்த்த பெண்கள் அழகால் மயங்கி தங்களது விரல்களை வெட்டி கொள்வார்கள், இவர் மனிதரா மலக்கா என்று. அந்த கவிஞர் இப்படி சொல்லுவார், யூசுஃபின் அழகை பார்த்து விரல்களை வெட்டி கொண்ட பெண்கள் எங்கள் நபிகள் நாயகத்தின் அழகை பார்த்திருந்தால் விரல்களை அல்ல இதயங்களை வெட்டி கொள்வார்கள் என்று சொல்கிற அளவிற்கு ஒரு அழகிலும் அவர்களுக்கு நிகர் அவர்கள் தான் என்கிற அளவிற்கு அல்லாஹ்வின் அற்புத படைப்பாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஹிஜ்ரத்துக்கு போவாங்க, மக்காவிலிருந்து மதினாவுக்கு. மதினாவுக்கு போகிற வழியில உம்மு மஅபத் என்று ஒரு பெண்மணி, உம்மு மஅபத் அவரின் வீட்டை கடந்து போவார்கள். நபிகள் நாயகத்தை ஒரு முறை கடக்கிற போது பார்த்த அந்த பெண்மணி சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பெண்ணின் கணவர் வீட்டுக்கு வருவார். வந்த கணவர் கேட்பார், இந்த முகம்மதை குறித்து சொல், அவரின் உடல் அமைப்பு, அவரின் குண நலன்கள், இன்ன பிற அம்சங்களை எல்லாம் நீ கண்டபடி சொல் என்று கேட்கிற போது அந்த பெண்மணி உம்மு மஅபத் நபிகள் நாயகத்தின் வர்ணனையை நாம் கண்ணால் காண்பதை போல, நம்ம பெருமான காலத்துல இல்லாட்டி கூட அவர்களின் அத்துணை அம்சங்களையும் மிக நேர்த்தியாக அந்த பெண் படம் பிடித்து சொல்லுவார்கள். கண்ணியமிக்கவர்களே, முதலாவதாக உம்மு மஅபத் சொல்லுவார், அந்த முகம்மதின் முகம் பிரகாசிக்கிற முகம், சுடர் விட்டு பிரகாசிக்கிற முகமாக, அவரின் குணம் அழகுமிக்க குணமாக, வெயிரும் தலையும் பெருத்திருக்காத ஒரு அம்சம், வெயிறு பெருத்த வெயிர் அல்ல, தலை சிரித்திருக்கிற தலையும் அல்ல. அந்த பெண்மணி பெருமானாரை குறித்து அப்படியே வர்ணிப்பாங்க. அவர்களின் புருவம் கருகரும் என்று பார்ப்பதற்கு அழகாக கருத்திருக்கிற புருவ அமைப்பு, நபிகள் நாயகத்தின் இமை நீண்டிருக்கிற இமையாக, பார்ப்பதற்கு அழகாக கண் சிமிட்டுகிற போது நீண்டிருக்கிற மிக அழகிய இமை. பெருமானாரின் குரலை குறித்து அந்த பெண் சொல்லுவாள், கம்பீர குரலுக்கு சொந்தக்காரராக இந்த முகம்மது. அவரின் குரல் கேட்பதற்கு கணீர் என்று ஒலிக்கிற கம்பீர குரலாக. பெருமானாரின் கழுத்தை குறித்து அந்த பெண்மணி சொல்லுவாள், உயர்ந்த கழுத்துடையவர்களாக நபிகள் நாயகம். இப்ப பிறரோடு நடந்து போகிற போது நபிகள் நாயகத்தின் கழுத்து கொஞ்சம் தூக்கலாக உயர்ந்திருக்கிற கழுத்தாக, விழி நபிகள் நாயகத்தின் விழி கருவிழியாக, பெருமானாரின் புருவம் வில் போன்று வளைந்திருக்கிற புருவமாக கூட்டு புருவம் என்று அந்த பெண்மணி சொல்லுவாள். மட்டுமல்ல, பெருமானாரின் தலைமுடியை குறித்து அந்த பெண்மணி இப்படி சொல்லுவாள், முகம்மதின் முடி சுருண்டிருக்கிற முடி, நீண்டிருக்கிற ஒருவித அடங்காத முடியல்ல, ஆங்காங்கே சுருண்டு பார்ப்பதற்கு அழகாக இருக்கிற ஒருவித சுருட்டை முடி. இன்னமும் தொடர்ந்து சொல்லுவாள், அமைதியாக முகம்மது அமைதியாக இருக்கிற போது அந்த தோற்றம் கம்பீரமான தோற்றம், எந்த வார்த்தையும் பேசாமல் எந்தவித இயக்கமும் இல்லாமல் அவர் அமைதி காக்கிற போது தோற்றம் ஒருவித கம்பீரமான தோற்றம். வாய் திறந்து பேச ஆரம்பித்தால் ஒளி நிரம்பிய பேச்சு, வாயிலிருந்து வருகிற வார்த்தை ஒளி நிரம்பிய வார்த்தைகளாக இருக்கும். இந்த பெண்மணி சொல்றாங்க, இதே இந்த முகம்மதை தூரத்திலிருந்து யாரேனும் பார்க்கிற போது, கொஞ்சம் தொலைவிலிருந்து பார்க்கிற போது இந்த முகம்மதின் அழகும் வனப்பும் தனித்தன்மையானது என்று அந்த பெண்மணி பெருமானாரை ஒரு முறை பார்த்த பெண்மணி இவ்வளவு வர்ணனை செய்கிறாள். கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் தொடர்ந்து சொல்லுகிறார், இந்த முகம்மது எல்லா நேரங்களிலும் நண்பர்கள் புடைசூழ இருக்கிற ஒரு படைக்கு சொந்தக்காரர். எல்லா நேரமும் கூடவே நண்பர்கள் அவர் கூடயே இருக்கிறாங்க. மட்டுமல்ல, அவர் ஏதேனும் உரை நிகழ்த்தினால் செவிதாழ்த்தி கேட்பதற்கு எல்லோரும் தயார். ஏதேனும் வார்த்தை அவரது வாயிலிருந்து வருகிற போது அதை கேட்பதற்கு எல்லோரும் ஆயத்தமாக இருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஏதேனும் ஒரு கட்டளையிட்டால், ஏதேனும் ஒன்றை செய்யுமாறு அவர் ஆணையிட்டால் நிறைவேற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதேனும் உத்தரவு வராதா, ஏதேனும் கட்டளை வராதா என்று சொல்லி உத்தரவிட்ட அடுத்த கணம் அதை செயல்படுத்துவதற்கு அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பெண்மணி சொல்லுவாள், முகம்மது கடுகடுப்பானவராக இல்லை, முகத்திலும் சரி அவரது நடவடிக்கையிலும் சரி கடுகடுப்பானவராகவோ அல்லது பிறரை குறைவாக மதிப்பிடுபவராகவோ இல்லை என்று நபிகள் நாயகத்தின் தோற்றம் தொடங்கி அழகிய வர்ணனை தொடங்கி குணநலன்கள் உட்பட ஒருமுறை பார்த்த உம்மு முகமது கணவருக்கு விவரித்து சொல்லுவார். கண்ணியமிக்கவர்களே, ஆக நபிகள் நாயகம் படைப்புகளிலேயே சிறந்த படைப்பாகும்.
இப்ப எல்லோரது அழகையும் மிஞ்சுகிற வெளித்தோற்ற அழகு, அவரின் அகத்தோற்றம், குணநலன்கள் அல்லாஹ்வால் புகழப்படுகிற அளவிற்கு இன்னக லஅலா குலுகின் அலீம், நபியே நிச்சயமாக நீங்கள் மகத்தான குணத்துக்கு சொந்தக்காரர் என்று எல்லாவித நல்ல குணங்களும் ஒருங்கே அமையப்பட்ட நற்குண நாயகராக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மெல்லாம் உண்மையிலேயே பெரிய கொடுப்பனைக்கு உரியவர்கள். அந்த நபியின் உம்மத், அந்த முகம்மதின் சமுதாயம் என்கிற போது நான் உண்மையிலேயே கொடுப்பனைக்குரியவர்கள். கண்ணிமிக்கவர்களே, இதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஒவ்வொரு சஹாபாக்களும், பெரும்பாலும் சஹாபாக்கள் பெருமானாரை மரியாதை நிமித்தமாக முழுமையாக பெருமானாரை கண்கொண்டு பார்க்க மாட்டாங்க. ஒருவித அச்சம், ஒருவித மரியாதை கலந்த பயம். பெருமானாரை கண்கொண்டு நேருக்கு நேர் பார்த்து அந்த திராணி இல்லாத பெரும்பாலான சஹாபாக்கள் சில பேர் பார்த்திருக்காங்க. அதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்பல், அகன்ற முன் பற்கள், பற்களின் இடையிலிருந்து வெளிச்சம் பிரகாசம் அப்படியே மின்னிக் கொண்டிருக்கும் என்பார்கள். பெருமானார் வாயிலிருந்து பேச ஆரம்பிக்கிற போது பற்களின் இடையிலிருந்து வருகிற பிரகாசம் பார்ப்போரை அப்படியே திகிலடைய செய்யுமாம். கண்ணிமிக்கவர்களே, நபிகள் நாயகத்தின் கழுத்தை குறித்து இப்னு அப்பாஸ் சொல்லுவாங்க, வெள்ளி சிலை, வெள்ளியால் செய்யப்பட்ட சிலையின் கழுத்து எத்துணை நேர்த்தியாக இருக்குமோ அதுபோன்று நேர்த்தியான அமைப்பு கொண்டது நபிகள் நாயகத்தின் கழுத்து என்பார்கள் இதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. தொடர்ந்து அப்படியே தலை தொடங்கி பாதம் வரை வர்ணிக்கப்பட்டிருக்கிற தலைவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்கள்ல அப்படியே அடுக்கடுக்காக வருகிறது. பெருமானாரின் தாடியை குறித்து ஹதீஸ்களிலே உண்டு. நபிகள் நாயகத்தின் தாடி அடர்த்தியான தாடியாகும், கர்ஜிக்கிற சிங்கத்தை போல பார்ப்பதற்கு தோற்றம் அடர்த்தியான தாடி கொண்டவர்களாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரின் புனித நெற்றி குறுகிய நெற்றி அல்ல, விசாலமான நெற்றி நபிகள் நாயகத்தின் நெற்றி. பெருமானாரின் மூக்கை குறித்து கூட சஹாபாக்கள் பேசுவார்கள். பெருமானாரின் மூக்கு நீண்டிருக்கிற நல்ல மெல்லிய மூக்கு பெருமானாரின் மூக்கு, நல்ல எடுப்பான, பார்ப்பதற்கு எடுப்பான தோற்றம் கொண்ட மூக்கு. நபிகள் நாயகத்தின் கன்னம் பட்டு போன்ற மிருதுவான கன்னம் சஹாபாக்கள் சொல்றாங்க. நபிகள் நாயகத்தின் கன்னம் மிருதுவான கன்னமாக. பெருமானாரின் நெஞ்சு தொடங்கி தொப்புள் வரை ஒரு மெல்லிய கோடு போன்ற முடி பெருமானாருக்கு இருந்த முடி அமைப்பு, நெஞ்சிலிருந்து தொப்புள் வரைக்கும் ஒரு மெல்லிய கோடு போன்ற முடி பெருமானாருக்கு. மட்டுமல்ல, பெருமானாரின் மார்பும் வயிறும் சமமாக இருக்கும். இந்த தொப்பையெல்லாம் இல்லாம பெருமானாரின் மார்பும் வயிறும் சரிசமமாக பரந்து அகன்ற மார்புக்கு சொந்தக்காரர்களாக ஒரு பெரும் இராணுவ வீரரை போல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல் புஜம் புடைத்தவர்களாக, உடலின் ஆங்காங்கே மூட்டுக்கள் எல்லாம் சதைப்பற்று மிக்கவர்களாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம்பீர தோற்றத்துக்கு சொந்தக்காரர்களாக கண்ணியமிக்கவர்களே. இன்னமும் தொடர்ந்து சஹாபாக்கள் சொல்லுவாங்க, பெருமானாரின் மணிக்கட்டு நீண்ட மணிக்கட்டாக, விசாலமான உள்ளங்கைக்கு சொந்தக்காரர்கள். உள்ளங்கையும் விசாலம், வாரி வழங்குவதிலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாலமானவர்கள். கண்ணியமிக்கவர்களே, பெருமானாரின் நடை பணிவான நடை. நான் அல்லாஹ்வின் தூதர் என்றோ, நான் ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்தின் தலைவன் என்றோ ஆணவம் அகங்காரம் இல்லாமல் பணிவான நடை. நம்ம ஹதீசுகள்ல வருது, பெருமானார் நடந்து போறப்ப முன்பக்கமாக கொஞ்சம் சாய்ந்தவர்களாக, கொஞ்சம் பணிந்து நடக்கிற ஒருவித பணிவு பெருமானாரின் தன்மை. கண்ணிமிக்கவர்களே, பெருமானாரின் பேச்சை குறித்தும் ஹதீஸ்களிலே உண்டு. இப்படி பேசுவார்கள். இந்த உம்மத்திற்கு பெரும் அருட்கொடையாக, சஹாபா பெருமக்களின் பெரும் சாதனையாக அகில உலக தலைவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அத்துணை அம்சங்களையும் பதிவிட்டு தருகிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, பெருமானாரின் பேச்சு இலக்கிய நயம் கொண்ட பேச்சா இருக்கும். அரபு மொழி புலமை கொண்ட இலக்கிய நயம் மிகுந்த பேச்சு நபிகள் நாயகத்தின் பேச்சு. எனவேதான் அரபு உலகத்திலேயே பெருமானாருக்கு தனி அந்தஸ்து இருக்கும். பெருமானாருக்கு தனி ஒரு தரஜா, ஒரு அந்தஸ்து. காரணம், அவர்களது அழகிய இலக்கிய நடை. கண்ணிமிக்கவர்களே, அரபகத்தின் பல்வேறு மொழி வழக்கு, இன்னைக்கு நம்ம தமிழ்ல இருக்கிற மாதிரி பல ஊர்கள்ல மொழிகள் வேறுபடுவதை போல அரபகத்தின் எல்லாவித மொழி நடைகளையும் அந்த மொழி அமைப்புகளையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அற்புதமாக அறிந்து வைத்திருந்தார்கள். எனவேதான் பெருமானார் முன் இருக்கிற நபர் யாரிடத்திலே பேசுகிறோம் என்பதை வைத்து பேச்சு தோரணையும் மாறுபடும். இப்ப நகரவாசிகளிடத்திலே பேசுகிற போது நல்ல இலக்கிய நயத்தோடு நயமாக பேசுவார்கள். ஒரு கிராமவாசி, அவ்வளவாக முதிர்ச்சி இல்லாத படிப்பறிவு இல்லாத நபர்களிடத்திலே பேசுகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிய நடையிலே பேசுவார்களாம். இப்ப இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுகிற பண்பு நபிகள் நாயகத்தின் பண்பு. கண்ணிமிக்கவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ஆயிஷா அம்மா சொல்றாங்க, பெருமானாரின் பேச்சு, அவர்கள் செய்கிற உபதேசம், பயான்கள் எவ்வளவு ஒரு நளினம் அப்படின்னு சொன்னா, வார்த்தைக்கு வார்த்தை பேசுகிற வார்த்தை அந்த எழுத்து கொண்டு எழுதப்பட்டால் இவ்வளவு வார்த்தை பேசினார்கள் என்று எண்ணிவிடலாம். அந்த அளவிற்கு நபிகள் நாயகத்தின் பேச்சு நிதானமான, அப்ப எதிரில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ளுகிற விதத்திலான பெருமானாரின் பேச்சு என்று அன்னை ஆயிஷா குறிப்பிடுவதை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இப்ப பெருமானாருடைய உடல் அமைப்புகள் இப்படி, அவர்களது அல்லாஹ்வின் படைப்பு, அல்லாஹ்வின் படைப்பு அம்சம் இப்படி மட்டுமல்ல, பெருமானாரின் வெளித்தோற்றம் ஒரு பக்கம், செதுக்கப்பட்டதை போல அவர்களின் உடல் அமைப்பு, எந்த குறையும் இல்லாமல் அவர்கள் விரும்பியதை போல படைக்கப்பட்டார்கள் என்று ஒரு அரபு கவிஞர் சொல்லுவதை போல, நபியை நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அதுபோன்று அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான். இப்ப தலை தொடங்கி பாதம் வரை எந்த குறையும் சொல்லிவிட முடியாத அளவிற்கு நேர்த்தியான படைப்பாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரின் அகம், குணநலன்கள், அவர்களது பண்புகள், மனித நேயம், இன்னும் பிற எல்லாவித ஒழுக்க நலன்கள் என்று பார்க்கிற போதும் நபிகள் நாயகம் உச்சத்திலே இருக்கிறார்கள். கண்ணிமிக்கிறவர்களே, இதில் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் ஒரு முறை கூட அசிங்கமான வார்த்தைகளை பேசியதில்லை, ஆபாசமான வார்த்தைகளை பேசியதில்லை, அருவருப்பான வார்த்தைகளை பேசியதில்லை, இயற்கையாகவும் பேசியதில்லை, சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக செயற்கையாகவும் பேசியதில்லை. பெருமானாரின் நாவு உட்பட பரிசுத்த குணத்திற்கு சொந்தக்காரராக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியமிக்கவர்களே, எந்த சந்தர்ப்பங்களிலும் நாவை தவறாக பயன்படுத்தாத, நாவின் மூலம் பிறரது உள்ளங்களை நோவடிக்காத, பிறரது பிறரை துன்புறுத்தாத நாவு பரிசுத்த நாவு நபிகள் நாயகத்தின் நாவு. கண்ணியமிக்கவர்களே சொல்லிவிட்டு அந்த சஹாபி சொல் பெருமானார் சொல்லுவாங்களாம், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? நற்குணத்திற்கு சொந்தக்காரர் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் நிறைய தொழுகிறவங்க சிறந்தவர்னு சொல்லல, நிறைய அமல் செய்பவரை சொல்லவில்லை. இப்ப குணத்தை குறித்து சொல்லுகிறார்கள். நற்குணத்திலே யார் சிறந்திருக்கிறீர்களோ அவர் உங்களிலே சிறந்தவர் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானாரின் இந்த தலை தாடி அதனுடைய நிறைமுடிகளை குறித்து கூட சஹாபாக்கள் பேசியிருக்கிறாங்க. ஹஜ்ரத் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹ் தாபி ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் கிட்ட கேட்பாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரைக்கு சாயம் விட்டு இருக்கிறார்களா, நரைமுடிக்கு சாயம் பூசி இருக்கிறார்களா? ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு ஆண்டு கால வாழ்வில் தலைமுடி அவ்வளவாக நரைக்கவில்லை, நரைத்து போகவில்லை. தாடியில் எண்ணி ஒரு இருபது முடிகள், இந்த நிறையின் எண்ணிக்கை கூட சஹாபாக்கள் ஊர்ந்து ஊன்றி கவனித்து சொல்லித் தருகிறார்கள். ஒரு இருபது முடி வரை தாடியிலே நிறைத்திருந்தது. எனவே நபிகள் நாயகத்திற்கு சாயம் பூச வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்று அதில் தானே சொல்லுவாங்க. அடுத்து இப்னு சீரின் கேட்பாங்களாம், ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சாயம் பூசி இருக்கிறார்களா தலைமுடிக்கு? அப்ப ஹஜ்ரத் அனஸ் சொல்லுவாங்களாம், ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாயம் பூசி இருக்கிறார்கள். இந்த மருதாணியை கொண்டு சாயம், இன்னைக்கு இருக்கிற மாதிரி டையெல்லாம் கிடையாது. கருப்பு டையை அடிச்சு நான் வயதை குறைத்து காட்டுகிறேன் அப்படிங்கிற பேர்ல இளமையை திரும்ப கொண்டு வரேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்ப மருதாணியை வைத்து சாயம். இன்னொன்று சத்தம் என்று சொல்லப்படுகிற யமன் நாட்டு மூலிகை, அதில் சாயம் எடுத்து அவர்கள் பூசி இருக்கிறார்கள் என்று அதுல தனசருடைய வார்த்தைகளை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இப்ப எந்த தலைவரின் வாழ்விலும் இவ்வளவு அணு அணுவாக அவரது நடை உடை உட்பட அத்துணை அம்சங்களையும் கணித்து எழுதப்பட்டிருக்கிற உண்மை வரலாறுகள் பெருமானாரை தவிர யாருக்கும் சொல்ல முடியாது. கண்ணிமிக்கவர்களே, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ஹஜ்ரத் அலி இப்னு அபூ தாலிப் பெருமானாரின் மருமகன். இவர்கள் தன் பங்குக்கு சொல்லுகிறார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்குகிற கைக்கு சொந்தக்காரர், யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத கொடைத்தன்மைக்கு சொந்தக்காரர். ஒன்று இருந்தால் அப்படியே தந்து விடுவார்கள், எதுவும் இல்லாத போது கொஞ்சம் பொறுத்திருங்கள், ஏதேனும் வந்தால் தருகிறேன் என்று சொல்லி வந்த பிறகு தருவார்களாம். எதுவும் வராத போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன நபரின் விலாசத்தை சொல்லி என் பெயரை சொல்லி வாங்கிக் கொள்ளுங்கள், நான் பின்னாலே கடனை அடைக்கிறேன் என்று சொல்லுகிற அளவிற்கு பெரும் கொடைத்தன்மைக்கு சொந்தக்காரர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் அலி சொல்லுகிறார்கள், பெருமானார் வழங்குகிற கைக்கு சொந்தக்காரர், துணி உள்ளம் படைத்தவர்கள்.
எத்துணை நெருக்கடியான போர்க்களங்களிலும் கூட எதிரிகளை கண்டு அஞ்சாமல், என் சஹாபாக்கள் கூட சில நேரங்கள்ல போர் உச்சத்தில் இருக்கிற போது அஞ்சி ஓடி பெருமானாருக்கு பின்னாலே வந்து தஞ்சம் புகுவார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் படை தளபதியாக அப்ப போர்க்களத்திலே முன்னாலே நிற்பார்களாம். கண்ணிமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணிந்த உள்ளம் கொண்டவர்கள் மட்டுமல்ல, மனிதர்களிலேயே அதிகம் உண்மை பேசக்கூடியவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் சான்றிதழ் தருகிறார், மிக அதிகம் உண்மை பேசக்கூடியவர். எதிரிகள் பெருமானாருக்கு வைத்த பெயர் அஸ்ஸாதிக், உண்மையாளர். இன்னைக்கு நம்ம வீட்டிலே நமக்கு சொல்லுவாங்களா? நண்பர்கள் ஒருத்தர் பேர் வாங்க முடியுமா? இப்ப கடும் விரோதிகள் அவரை மாய்ப்பதற்கு சதி செய்து கொண்டிருக்கிற எதிரிகள் கூட சொல்லுகிற வார்த்தை நீங்கள் அசாதிக், உண்மையாளர் என்று கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, பெருமானாரின் தோற்ற அம்சத்துல திடீரென யாரேனும் முதல் முறையாக அவர்களை பார்க்கிற போது ஒருவித அச்சம் அவர்களை கவ்விக்கொள்ளும். அவ்வளவு ஒரு கர்ஜிக்கிற தோற்றம் பெருமானாருடைய தோற்றம். முதல்ல பார்க்கிறவங்களுக்கு உள்ளத்துல ஒருவித மரியாதை கலந்த பயம் உள்ளத்துல வந்துருமா? ஆனால் பழகியதற்கு பின்னால் நபிகள் நாயகத்தை குறித்து அந்த நபர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இந்த முகம்மதை போல, நபிகள் நாயகத்தை போல அழகிலும் குணத்திலும் நான் முன்பின் பார்த்ததில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு நபிகள் நாயகத்தின் அழகிய குணம் இயல்பு. கண்ணிமிக்கவர்களே, பெருமானாரின் வெட்க உணர்வு. இன்னைக்கு இந்த உம்மத்துல ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வெட்கம் பெரும்பாலும் இல்லாம போச்சு. அது குறிப்பா பெண்கள்கிட்ட, கன்னி பெண்களிடத்திலே வெட்க உணர்வு மிக மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. சகஜமாக அந்நிய ஆண்கள்கிட்ட பழகிறது, பேசுறது, ஃபர்தா பேணுதல் இல்லாமல் சிரித்து பேசுவது, அப்ப விளையாடுவது என்றெல்லாம் சொல்லி, படிக்க போகிறேன் என்கிற பெயரில் வேலைக்கு போகிறேன் என்றெல்லாம் சொல்லி சிறிதும் வெட்க உணர்வு இல்லாமல் இன்றைக்கு மிக மோசமான நடவடிக்கை போய் கொண்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, நான் பெருமானாரின் வெட்க உணர்வை குறித்து சஹாபாக்கள் பேசுவாங்க. எவ்வளவு வெட்கம் பெருமானார் வெட்கம் தெரியுமா? திரைக்குள் இருக்கிற கன்னிப்பெண், மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு திரைக்குள்ளே இருக்கிற கன்னிப்பெண் எவ்வளவு வெட்கப்படுவாளோ அதை விட அதிக வெட்கம் கொள்வார்களாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணிமிக்கவர்களே, மட்டுமல்ல, அதனாலதான் பெருமானாருக்கு ஏதேனும் ஒரு அதிருப்தி, ஏதாச்சும் ஒரு விஷயம் கோபம் அப்படின்னு சொன்னா பெருமானாரின் முகத்திலே நாங்கள் கண்டுகொள்வோம் என்று சஹாபாக்கள் சொல்லுவாங்க. கண்ணிமிக்கவர்களே, மட்டுமல்ல, பெருமானாரை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நுணுக்கமான தகவல்கள் பெருமானார் சிரித்த பொழுதுகள் பதிக்கப்பட்டிருக்கிறது. கடைவாய்ப்பல் தெரிய சிரித்த சந்தர்ப்பங்கள் ஹதீஸ்களிலே உண்டு. கண்ணிமிக்கவர்களே, மட்டுமல்ல, பெருமானாரின் நரைமுடியை குறித்து வருகிறது. இரண்டு பொட்டு பகுதியில லேச நரை இருந்துச்சு. இரண்டு பொட்டு பகுதிகளில் லேசான நரை. இன்னொரு சஹாபி சொல்லுவாங்க, கீழ் உதட்டுக்கு கீழ் கீழ் பகுதியில பெருமானாருக்கு நரை இருந்தது என்று ஒரு சஹாபி சொல்றாங்க. கீழ் உதட்டுக்கு கீழே லேசா ஒரு நரை. இவ்வளவுதான் பெருமானாருக்கு இருந்த நரைகள். கண்ணிமிக்கவர்களே, மட்டுமல்ல, பெருமானாரின் வீட்டு சாமான்கள் உட்பட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வீட்டில் இருந்த கரண்டி தொடங்கி அடுப்பு உட்பட தட்டுமுட்டு சாமான்கள் என்று இவ்வளவு என்று ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வளவு தூரம் தகவல்கள் திரட்டப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு தலைவராக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணிமிக்கல. இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, பெருமானாரின் மடியில் கொண்டு வந்து வைக்கப்பட்ட குழந்தைகள் எத்தனை குழந்தைகள்? நான் பிறந்தவனே பெருமானார் தூக்கிட்டு வருவாங்க பெயர் வைப்பதற்காக, பெருமானாரின் துவா பறக்கத்துக்காக. இப்ப பெருமானாரின் மடியில் தவழ்ந்த குழந்தைகள் என்று எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்று என்று ஹதீஸிலே வருகிறது. அதில் சில குழந்தைகள், சிறு குழந்தைகள் பெருமானாரின் புனித மடியில் சிறுநீர் கழித்து விடுமாம். அந்த குழந்தைகளின் எண்ணிக்கையும் ஹதீஸ்களிலே உண்டு கண்ணியமிக்கவர்களே. இப்ப இவ்வளவு தூரம் நபிகள் நாயகத்தின் வரலாறுகள் பத்திரப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நபிகள் நாயகத்திற்காக நாம் செய்ய வேண்டியது, அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் எல்லோரது முகப்பத்தை நேசத்தை காட்டிலும் நபிகள் நாயகத்தின் முகப்பத்தை நேசத்தை உள்ளத்திலே கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. பெருமானார் மாதிரி சில பேர் இருந்திருக்கிறாங்க. பெருமானார் தோற்ற அமைப்புல அதில் முப்பத்தி மூணு ஹாரிஸ் அவங்க சொல்றாங்க, ஹஜ்ரத் அபூபக்கர் ஒரு நாள் அசர் தொழுக வச்சாங்க. அசர் தொழுகைக்கு பின்னால வெளியே கிளம்பி வந்தாங்க. சிறுவர் ஹஜ்ரத் ஹசன், பெருமானாரின் பேர், சிறுவர்களோடு விளையாடி கொண்டிருந்தார். இப்ப ஹசனை பார்த்து ஹஜ்ரத் அபூபக்கர் சொல்லுவாங்களாம், ஹசனை தூக்கி தன் தோள் மீது வைத்துக் கொண்டு ஹஜ்ரத் அபூபக்கர் சொன்ன வார்த்தை, ஹசன், நீ தோற்றத்தில் உன் பாட்டனார் முகம்மதை போல இருக்கிறாய், உன் தந்தை அலியை போல இல்லை என்று சொல்லுகிற போது அருகில் இருக்கிற ஹஜ்ரத் அலி சிரித்து விடுவார்களாம் கண்ணிமிக்கவர்களே. அப்ப பேரன் ஹசன் பாட்டனார் முகம்மதை போல ஒத்த தோற்றம் கண்ணிமிக்கவர்களே. எல்லாமே இக்பால் அவங்க சொல்லுவாங்க, மிகப்பெரிய கவிஞர், இந்திய தேசம் கண்ட கவிஞர். இப்ப பெருமானாரை குறித்து வர்ணிக்கிற போது சொல்லுவாங்க, பொதுவா எல்லா நபிமார்களுக்கும் சில அற்புதங்கள் மோஜிசாக்களை அல்லாஹ் வழங்குகிற போது ஒட்டுமொத்த நபிமார்களின் மோஜிசாக்களை சேர்த்து பெருமானாருக்கு அல்லாஹ் வழங்கினான் என்று சொல்லிவிட்டு உதாரணமாக சிலவைகளை சொல்லுவார்கள். ஹுஸ்னு யூசுப், யூசுப் நபியின் அழகு மோஜிசா என்றால் நபிகள் நாயகத்தின் அழகு பேரழகாக. தமு ஈசா, ஹஜ்ரத் ஈசா எப்படி பரிசுத்த ஆவியோ நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பரிசுத்தமான ஆன்மாவுக்கு சொந்தக்காரர்கள். எதுன் பைலா, ஹஜ்ரத் மூசா பிரகாசிக்கிற கரங்கள் அவரின் மோஜிசா, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிரகாசிக்கிற கரத்துக்கு சொந்தக்காரர் என்று எல்லா நபிமார்களின் மோஜிசாக்களும் ஒட்டுமொத்தமாக வழங்கப்பட்ட நபியாக நம்முடைய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியமிக்கவர்களே. இறுதியாக ஹஜ்ரத் ஹசான் இப்னு சாபித் சொல்வார், பெருமானாருடைய அவை கவிஞர் ஹஜ்ரத் ஹசான் இப்னு சாபித் சொல்லுவாங்க, பெருமானாரின் அழகை குறித்து சொல்லுகிறார், வ அஹ்சனு மின்க லம் துரா கத்து, நபியே முகம்மதே, உங்களை போன்ற அழகு இதுவரை என் கண்கள் கண்டதில்லை. நேரடியாக கண்ட காட்சியை சாட்சியாக பகர்கிறார். நபியே முகம்மதே, உங்களை போன்ற அழகை உலகில் எந்த கண்களும் கண்டிருக்காது. வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா, குழந்தையை தாய்மார்கள் பெற்றெடுக்கிற போது தாய் பெற்றெடுக்கிற குழந்தைகளிலேயே உங்களை போன்ற அழகிய குழந்தை எதுவும் இல்லை. அதில் ஹசான் இப்னு சாபித் வர்ணிப்பாங்க நிமிக்கிறே. இறுதியாக சொல்லுவார்கள், நான் வடிக்கிற கவிதைகளில் என் கவிதைகள் மூலமாக நபியை உங்களுக்கு சிறப்பில்லை, உங்கள் அழகால் என் கவிதைக்கு சிறப்பு என்று உலக புகழ்பெற்ற கவிஞர் புகழ்கிற அளவிற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரழகுக்கு சொந்தக்காரர்களாக கண்டிப்பிக்கிறவர்களே. குர்ஆனிலும் அல்லாஹ் குறிப்பிடுவான், பெருமானாரை ஒளி என்று அல்லாஹ் குறிப்பிடுவான். அது ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன்.
உங்களுக்கு அல்லாஹ்வின் புறம் இருந்து தெளிவான வேதமும் வந்திருக்கிறது, நூறு ஒளியும் வந்திருக்கிறது. இப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகாசிக்கக்கூடிய ஒரு ஒளியாக இருந்தார் கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றப்ப சிராஜ முனிரா என்று குறிப்பிடுவார். சிராஜ் அரபியில சூரிய ஒளிக்கு சொல்லுவார்கள், ஒளி தருகிற விளக்கிற்கு சொல்லுவார்கள். அந்த வார்த்தையை பெருமானாருக்கு சொல்லுகிறான், நபியே நீங்கள் ஒளி தருகிற விளக்காக இருக்கிறீர்கள், முனீரா நீங்களும் ஒளியை சுமந்து ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ஹிதாயத் என்கிற ஒளியை தருகிற ஒளி விளக்கு என்று அல்லாஹ் புகழ்கிற அளவிற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகளை பார்க்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. இறுதியாக அல்லாஹ் வல்லுஹா சூறால குறிப்பிடுவான். சூரத்துல் லுஹா நாம் அறிந்திருக்கலாம். வல்லுஹா முற்பகலின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா சஜா இப்ப ஒடுங்கி செல்லுகிற இரவின் மீது சத்தியமாக. இது வெளிப்படையான அர்த்தம். தப்சீர்களிலே சொல்லுவார்கள், வல்லுஹா பிரகாசிக்கிற முற்பகலை போல ஜொலிக்கிற நபிகள் நாயகத்தின் முகத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சத்தியம் இட்டு சொல்லுவான். வல்லைலி இதா சஜா, பெரும்பாலான மனிதர்கள் ஹிதாயத் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாததின் கவலை, இப்ப பெருங்கவலையால் நபிகள் நாயகத்தின் முகம் இருண்ட இரவை போல கவலை கொள்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் கண்ணிமிக்கவர்களே. இப்ப பெருமானாரின் மிகப்பெரிய ஒரு சுன்னத்து என்னன்னு சொன்னா, மனித உலக ஹிதாயத்திற்காக நாமும் கவலைப்படணும். இதை நம்ம வந்து தொழுதோம் போனோம் நம்ம அமல் செஞ்சோம் அப்படிங்கிறது இல்லை. இன்னைக்கு நம்முடைய குடும்பங்களிலேயே தொழாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இவர் எந்திரிச்சு தொழுக வருவார், வீட்டுல யாரும் எந்திரிச்சுக்க கூடாது, இப்ப தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா கதவை சாத்திட்டு வருவார். இது அக்கறை அல்ல, பெரும் அநீதி. இப்ப நாம் செய்யுகிற நற்காரியங்களை குடும்பம் தொடங்கி உறவுகள் உட்பட ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் நற்காரியங்களுக்கு தூண்ட வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. பல்வேறு பாவங்களை விட்டு நாம் சமுதாயத்தை தடுக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபிகள் நாயகத்தின் உண்மையான நேசத்தை ஏற்படுத்துவானாக. நம் உயிரை காட்டிலும் அவர்களை நேசிக்கிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு சுவனத்திலே இருக்கிற பாக்கியத்தை தந்தருள்வானாக. அவர்கள் மீது உண்மையான பாசத்தை நேசத்தை ஏற்படுத்தி தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.